ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் தூக்கம் என்பது மிக அவசியமான ஒன்று, இன்றியமையாதது. இரவு ஒழுங்காக சரியாக தூங்கவில்லை என்றால் மறுநாள் எந்த வேலையும் ஓடாது. சில பேருக்கு தலைவலி பிடித்துவிடும், சிலருக்கு தூக்கம் தூக்கமாக வரும், எந்த வேலையும் ஓடாது, உடல்நிலை சரியில்லாமல் போகும். இப்படி தூக்கத்தினால் பல நன்மைகள் உண்டு. தூக்கமே ஒரு ஆரோக்கியமான விஷயம். நல்ல தூக்கம் ஒரு ஆரோக்கியமான விஷயம். அது மட்டுமல்ல, நல்ல தூக்கம் என்பது ஒரு வரம் போல. ஆனால் இன்றைக்கு பலர் படுக்கையில் விழுந்ததும் உடனே தூங்கி விடுவார்கள். சில பேருக்கு படுக்கையில் விழுந்தாலும் புரண்டாலும் புரண்டு கொண்டேதான் இருப்பார்களே தவிர தூக்கம் வராது. ஆனால் இதையும் மீறி பல தலைவர்கள் இந்த தூக்கத்தை முறையாக இரவு பகல் தன்னுடைய வேலைகளை இரவு முழுக்க பார்த்துவிட்டு குறைந்த அளவில் தூங்கி விழித்து பல சாதனை படைத்த மனிதர்களும் இருக்கின்றார்கள். உதாரணமாக பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் MGR, கவியரசு கண்ணதாசன், மாவீரன் நெப்போலியன் போன்றவர்கள் இந்த உறக்கத்தை தூக்கத்தை எப்படி பயன்படுத்தி தன்னுடைய வெற்றிக்காக அதை பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது உதாரணமாக சொல்ல வேண்டும். உதாரணமாக இப்போ சொல்ல வேண்டும் என்றால், இரவு முழுக்க பல வெற்றி பாடல்களை கொடுத்து கொண்டிருக்கும் AR Rahman இரவு முழுக்க தூங்காமல் தான் இரவில் தான் தன்னுடைய வேலைகள் செய்கிறார். அது மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்த அந்த ஆபாவாணன் போன்ற இயக்குநர்கள், விக்ரமன் டைரக்டர் விக்ரமன் போன்றவர்கள் இரவு நேரத்தில் தான் அதிகமாக படப்பிடிப்பை சுறுசுறுப்பாக செய்வார்கள். ஏனால் அப்போதுதான் அமைதியாக அவர்களுக்கு வேலை பார்ப்பதற்கு உண்டான ஒரு உற்சாகம் கிடைக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். அப்படிதான் பல படங்களை உருவாக்கினார்கள் உற்சாகமாக. அதே போல புரட்சி தலைவரும் இன்றைக்கு இருக்க பல நடிகர்கள் வந்ததும் நடிக்க வந்ததும் காரவனில் போய் ஓய்வெடுப்பார்கள், தூங்குவார்கள். தாமதமாக தான் படப்பிடிப்புக்கு வருவார்கள். வந்தாலும் கூட காரவனில் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டுதான் வருவார்கள். ஆனால் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்கள் அந்த காலத்தில் தேர்தல் சமயங்களில் இரவு முழுக்க பல ஊர்களில் பிரச்சாரம் செய்து கொண்டே இருப்பார். 10 மணிக்கு ஒரு ஊரில், 11 மணிக்கு ஒரு ஊரில், 12 மணிக்கு ஒரு ஊரில், அதே போல 2 மணிக்கு ஒரு ஊரில், இரவு 3 மணிக்கெல்லாம் வந்து அவர் பிரச்சாரம் உற்சாகமாக பிரச்சாரம் செய்வதை நான் கேட்டு மெய் சிலிர்த்திருக்கிறேன் என்று பலர் சொல்ல கேட்டிருக்கின்றோம். இப்படி தங்களுடைய நேரத்தை ஒதுக்கிவிட்டு மக்களுக்காக உறக்கத்தை ஒதுக்கிவிட்டு உழைத்தவர்கள் பலர் உண்டு. அதே போல புரட்சித் தலைவர் MGR இடம் உள்ள இன்னொரு சிறப்பு, அவர் அன்றன்றைக்கு என்னுடைய எல்லா வேலை தன்னுடைய எல்லா வேலைகளையும் பார்த்துவிட்டு இரவு வெகு நேரம் கழிந்துதான் தூங்குவார். அதாவது அன்றைக்கு பார்க்க வேண்டிய கணக்கு வழக்குகள், அன்றைக்கு என்னென்ன செய்தோம், யாருக்கு என்னென்ன தர வேண்டும், மறுநாள் படப்பிடிப்பு என்ன, மறுநாள் கட்சி வேலைகள் என்ன, எங்கு போய் பிரச்சாரம் செய்ய போவது உட்பட எல்லா யாருக்கு என்னென்ன பேட்டி தர வேண்டும், எங்கு கலந்து கொள்ள வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் முறையாக முறைப்படுத்திவிட்டு அதற்கு பிறகுதான் போய் தூங்குவார். புரட்சித் தலைவர் அவர்கள், MGR அவர்கள் இரவு எவ்வளவு நேரம் காலம் கடந்து போய் தூங்கினாலும் கூட காலையில் 5 மணிக்கெல்லாம் விழித்து விடுவார். 5 மணிக்குள்ளே விழித்துவிட்டு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்து விடுவார். இதுதான் அவருடைய வெற்றியின் ரகசியமாக இருந்தது. தூங்காதே தம்பி தூங்காதே என்று ஏன் அவர் பாடினார் என்றால், அவசியம் இல்லாத விஷயங்கள் இடங்களில் தூங்காதே, அவசியமான இடத்தில் விழித்திரு என்பதற்கான பாடல்தான் அது. எனவே அவர் விழித்திருந்தார், தன்னுடைய கடமைகளை செய்தார், தூக்கத்தை சரியாக பயன்படுத்தினார். ஒரு படப்பிடிப்பில் இருந்தால் ஓய்வில் இருக்கும்போது அப்படியே அப்படியே சிறிது நேரம் கண்ணை அயர்ந்து ஒரு 10 நிமிடம் கண்ணை மூடுவார். அந்த நேரத்தில் யாரும் அந்த பக்கம் போக மாட்டார்கள். அப்படியே உட்கார்ந்த நிலையிலே ஒரு 10 நிமிடம் குட்டி தூக்கம் போடுவார் புரட்சித் தலைவர். இவர் புரட்சித் தலைவருடைய குட்டி தூக்கம் போடுவதை கேள்விப்பட்டுதான் ரஜினிகாந்த் கூட தன்னுடைய படப்பிடிப்புகள் சமயங்களில் ஒரு கர்ச்சிப் நனைத்து முகத்தில் போட்டுக்கொண்டு தரையில் அப்படியே ஒரு 10 நிமிடம் 5 நிமிடம் என்று குட்டி தூக்கம் போடுவார். இப்படி இந்த குட்டி தூக்கம் போடுவதால், குட்டி தூக்கம் போட்டு எழுந்திருக்கும் போது உடலுக்குள் ஒரு உற்சாகம் ஏற்படுகிறது. அந்த உற்சாகம் மறுபடியும் வேலை பார்க்கும்போது நல்ல உற்சாகத்தோடு புத்துணர்வோடு வேலை செய்ய உதவுகிறது. இது அவருக்கு மட்டுமல்ல, மாவீரன் நெப்போலியன், அந்த காலத்து போர் வீரன், மாவீரன், அவன் தோல்வியே காணாதவன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால், போர்க்களத்தில் இருக்கும்போது குதிரையின் மீதே 10 நிமிடங்கள் அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போடுவாராம். குதிரையில் அமர்ந்து கொண்டே 10 நிமிடங்கள் குட்டி தூக்கம் போட்டு விழித்து அதற்கு பிறகு பெரும் உற்சாகத்தோடு போர்க்களத்திற்குள் சென்று வெற்றி வாகை சூடுவார் என்று அவருடைய வரலாறு சொல்கிறது. இப்படி தூக்கத்தை முறையாக அப்போது பயன்படுத்தி கொண்டவர்கள், இரவு முழுக்க தூங்க முடியாதவர்கள் கூட தூக்கத்தை அப்போது அப்போது குட்டி தூக்கமாக போட்டு பயன்படுத்தி கொண்டு அதை தன் உடலுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள் உண்டு. அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் இரவு முழுக்க பேச்சாளர் பேசிக் கொண்டிருப்பார். பல மேடைகளில் போய் பேசுவார், பல மேடைகளில் கலந்து கொள்வார். ஏன் சில கதைகளையே ஒரு இரவில் எழுதியிருப்பார். ஓர் இரவு என்கின்ற அந்த திரைப்படத்திற்கான கதை வசனத்தை ஒரே இரவில் உட்கார்ந்து அண்ணா அவர்கள் எழுதி முடித்தார். அவர் பக்கத்தில் டீ இருக்கும், பக்கடா போண்டா பக்கடா மிச்சர் என்று ஏதேனும் ஒன்று இருக்கும். அதை பொறித்து கொண்டே கடகடகடன்று எழுதி தள்ளி விடுவார். காலையில் பார்த்தால் அப்படியே குவிந்து கிடக்கும் அவர் எழுதி வைத்த அந்த பேப்பர்கள்லாம். அப்படிதான் ஓர் இரவு என்கின்ற அந்த நாடகத்தை, படத்திற்கான கதை வசனத்தை அண்ணா ஒரே இரவில் எழுதினார். அந்த அளவுக்கு தூக்கத்தை முறையாக பயன்படுத்தினார். அவரும் இடையில் குட்டி தூக்கம் போடுவார். சாலையில், அதாவது காரில் பயணிக்கும் போது அப்படியே குட்டி தூக்கம் போட்டு கொண்டு போவார். சில நேரங்களில் பேசி கொண்டு போவார். கவியரசு கண்ணதாசனிடம் ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அவர் எங்கு தூங்கினாலும் அடுத்த 5 நிமிடத்தில் குரட்டை விடும் அளவிற்கு தூங்கி விடுவார். நன்றாக தூங்கி விடுவார். அவருக்கு ஒரு குழந்தை, சில குழந்தைகள் படுத்தவுடனே தூங்கிவிடும், சில குழந்தைகள் தூங்காமல் சண்டித்தனம் பண்ணும். ஆனால் கண்ணதாசன் ஒரு குழந்தையைப் போல படுத்ததும் உடனே தூங்கி விடுவார், எங்கு இருந்தாலும் கூட. அவருக்கு அப்படி ஒரு பழக்கம் இருந்தது என்று அவருடன் பழகியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். தூக்கத்தை அப்படி முறையாக அவர் பயன்படுத்தியிருப்பார். அதே போல ஒவ்வொரு தலைவர்களுடைய வாழ்க்கையும் போனீர்கள் என்றால் தூக்கத்தை இப்படி முறையாக கையாண்டு தன்னுடைய வேலைகளை அந்த தூக்கத்திற்கு மத்தியில் சிறப்பான வேலைகள் சில செய்துவிட்டு தூங்கச் செல்வார்கள். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அன்றைக்கே முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் தூக்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நன்றாக வேலை செய்துவிட்டு அவர்கள் செய்ய வேண்டிய அந்த அன்றைய பணிகள் என்னென்ன வேலைகளோ அதெல்லாம் செய்து முடித்துவிட்டு அதற்கு பிறகுதான் உறக்கத்திற்கு செல்வார்கள். அதுதான் புரட்சித் தலைவர் MGR இடம் இருந்த ஒரு பழக்கம். கடைசி காலம் வரை அவர் தன்னுடைய டைரியை எழுதுவார். தினமும் இரவு டைரி எழுதுவார். அன்றன்றைய வரவு செலவுகள், அன்றைய நிகழ்ச்சிகள் உட்பட எல்லாவற்றையும் அந்த டைரியில் குறிப்பிடுவார். அதன் பிறகுதான் தூங்கச் செல்வார். இதுதான் அவருடைய வாழ்க்கை முறையில் அவருக்கு ஏற்பட்ட பல மகிழ்ச்சியும் பல தருணங்களில் அவர் தன்னை உணர்ந்து செயல்படவும் இந்த நிகழ்வுகள் அவரை பயன்பட்டன. நல்ல தூக்கம் என்பது ஒரு நல்ல மருந்தை போன்றது. அதாவது சில பேர் தூக்கம் வெயிலில் அலைந்து விட்டு வந்து மாத்திரை போடுவார்கள். அந்த மாதிரி சூழலில் இல்லாமல் நன்றாக சிறிது நேரம் தூங்கி எழுந்தாலே அந்த தலைவலி போய்விடும் என்று சொன்னவர்கள் ஒன்றும் சில பேர் அனுபவத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். எனக்கு தலைவலிக்கும் போது பேசாமல் ஒரு கர்ச்சிப்பை நனைத்து கண்ணில் ஒற்றி போட்டுக்கொண்டு 10 நிமிடம் தூங்கி எந்திரிப்பேன், தலைவலி போய்விடும் என்பார். ஆக தூக்கம், உறக்கம் என்பது மிக முக்கியமான விஷயம். தூக்கத்தை கெடுத்து கொண்டு சில பேர் பல கெட்ட காரியங்களும் செய்வதுண்டு. சில பேர் தூக்கத்தை விட்டு நல்ல காரியங்களை செய்வதுண்டு. சிலர் தூக்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கைக்கான தேவைகளை, உழைப்பை பயன்படுத்துவதுண்டு. இப்படி தூக்கத்தை முறையாக பயன்படுத்தும் போதுதான் உங்களுக்கு அந்த தூக்கம் பயனுள்ளதாக இருக்கும், பயன்படும், உற்சாகம் கொடுக்கும். தூக்கத்தை பற்றி பல ஆய்வுகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று, உறக்கத்தின் மூலம் மூளை உட்பட உடலின் அனைத்து உறுப்புகளும் ஓய்வு பெறுகின்றன. விழிப்பு நிலையில் இருப்பதை விட தூங்கும் போது சுவாசம் சீராகவும் மெதுவாகவும் செயல்படுகிறது. இதனால் மூளையின் சக்தி மையங்கள் துடிப்பாக இயங்குகின்றன என்பதும் ஆய்வுகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. நேரத்திற்கு உணவு உட்கொண்டு நேரத்திற்கு தூங்குவதும் நல்லதுதான். தேவையில்லாமல் நமக்கு ஒரு வேலை இருந்தால் ஓய்வெடுக்கலாம், அல்லது நமக்கு ஒரு வேலை இருக்கிறது, முக்கியமான இன்றைக்கு செய்ய வேண்டிய வேலை இருக்கிறது என்றால் தூக்கத்தை சிறிது நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த வேலையை முதலில் பார்க்கலாம். அந்த வேலை பார்த்துவிட்டு பிறகு நன்றாக அமைதியாக நிம்மதியாக தூங்கி எழுந்திருக்கும் போது நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் ஒரு வரம் போல, நல்ல தூக்கம் ஆரோக்கியமானது. ஆக நீங்கள் அன்றன்றைய வேலைகளை அன்றன்றே செய்ய வேண்டும் என்பதற்காக தான் புரட்சித் தலைவருடைய வாழ்க்கையிலும் அண்ணா வாழ்க்கையிலும் மற்றும் பல தலைவர்களின் வாழ்க்கையிலும் தூக்கம் எப்படி பயன்பட்டது என்பதை இங்கு உதாரணமாக சொன்னேன், குறிப்பிட்டேன். மீண்டும் உங்களை சந்திப்பேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.